விளாத்திகுளம் வைப்பாற்றில் மாட்டு வண்டி மணல் குவாரி தமிழக அரசுக்கு மாட்டு வண்டி தொழிலாளர்கள் கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆற்றங்கரை, வைப்பார், விளாத்திகுளம், சிங்கிலிப்பட்டி, சித்தவநாயக்கன்பட்டி, வேடப்பட்டி, பனையடிப்பட்டி, குளத்தூர், நாகலாபுரம், மீனாட்சிபுரம், துலுக்கன்குளம் உள்ளிட்ட ஏராளமான பகுதியில் சுமார் 600க்கும் அதிகமான மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். தற்பொழுது மாட்டு வண்டிகள் மூலம் ஆற்று மணல் அள்ளுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதால் இப்பகுதியைச் சேர்ந்த மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மிகவும் வாழ்வாதாரம் இழந்து மாடுகளுக்கு தீவனம் வாங்குவதற்கு கூட வழியின்றி தவித்து வருவதாகவும், அதிலும் பல மாட்டு வண்டி தொழிலாளர்கள் தங்களது மாடுகளை இறைச்சிக்காக அடிமாட்டு விலைக்கு விற்பனை செய்ததாகவும், இதனால் நாட்டு மாடு இனமே அழிந்துவிடும் அபாயமான நிலை உண்டாகி உள்ளது என்று வேதனையுடன் கூறுகின்றனர். ஆகையால் தமிழ்நாடு அரசு விளாத்திகுளம் வைப்பாற்று பகுதியில் மாட்டு வண்டிகள் மூலம் மட்டும் மணல் அள்ளுவதற்கு உடனடியாக மணல் குவாரி அமைத்து டோக்கன் முறையில் மணல் அள்ளி நியாயமான விலையில் கட்டுமான பணிகளுக்கு விற்பனை செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று மாட்டு வண்டி தொழிலாளர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இரவு நேரங்களில் நடைபெறும் சட்டவிரோதமான மணல் கொள்ளையை தடுப்பதற்காகவும் விளாத்திகுளம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் வீடுகள் மற்றும் வணிக வளாகங்கள் கட்டுவதற்கும் ஏழை எளிய மக்கள் தொகுப்பு வீடுகள் கட்டிக் கொள்வதற்கும் தேவைப்படும் மணலை விளாத்திகுளம் வைப்பாற்றில் இருந்து நீர்வளத்தை பாதிக்காதவாறு கனரக வாகனங்களை பயன்படுத்தாமல் முன்பு இருந்த டோக்கன் முறையை நடைமுறைப்படுத்தி பொதுப்பணித்துறை மற்றும் கனிம வளத்துறை அதிகாரிகள் கண்காணிப்பில் மாட்டு வண்டிகள் மூலம் மட்டும் ஆற்று மணலை அள்ளி விற்பனை செய்வதற்கு தமிழக அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்பது இப்பகுதியைச் சேர்ந்த மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. அது மட்டுமன்றி அரசு அனுமதியுடன் வைப்பாற்றில் மணல் குவாரி அமைத்து அதிகாரிகள் மேற்பார்வையில் மாட்டு வண்டிகள் மூலம் ஆற்று மணல் அள்ளி கட்டுமான பணிக்கு மணல் தேவைப்படுபவர்களுக்கு விற்பனை செய்வது நடைமுறைக்கு வந்தால் விளாத்திகுளம் தொகுதியைச் சேர்ந்த 600க்கும் அதிகமான மாட்டு வண்டி தொழிலாளர்களும் அவர்களின் குடும்பத்தின் வாழ்வாதாரமும் காக்கப்படும் என்பது மிக முக்கியமான கருத்தாக பார்க்கப்படுகிறது.
இடையில திடீர்னு அதிகாரிகள் வந்து மாட்டு வண்டி வந்து மண்ணடிக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால வீடு கட்டுற கட்டட கலைஞரும் 400 குடும்பம், ஒரு 5000 குடும்பத்துக்கு போல் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு போக எங்களுடைய வாழ்வாதாரத்தை இது பண்ணி மாட்டு வண்டிக்கு மண் அள்ளுறதுக்கு அரசாங்கம் வந்து ஒரு அனுமதி தரணும். நாங்கள் வந்து ஆந்திராவுக்கோ கேரளாவுக்கோ மாட்டு வண்டி வச்சு மண் கடத்தலை. கோரிக்கை அனுமதி கொடுக்குற அரசாங்கம் எங்களுக்கு மாட்டு வண்டிக்கு விளாத்திகுளம் வட்டார பகுதியில் மாட்டு வண்டிக்கு மண் அள்ளுறதுக்கு கோரிக்கை தரணும்னு அனுமதி தரணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கப்புறம் மேற்படி என்ன அப்படின்னா, எங்களை வைத்துக்கொண்டு இப்போ கட்டட கலைஞர்கள் வந்து கொத்தனார்கள் அந்த மாதிரி நிறைய அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க இன்ஜினியர்ஸு நிறைய பேர் எங்களை வச்சு பாதிக்கப்படுறாங்க. விளாத்திகுளம் வட்டாரத்தில் வந்து மாட்டு வண்டியை வைத்து மண்ணடித்து கொண்டு இருக்கிற நிலையில் இப்போ அதிகாரிகள் வந்து அதை அடிக்கக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்திட்டாங்க. எங்களுக்கு வந்து முறைப்படி ரசீது போட்டு மாட்டு வண்டி சங்கத்துக்கும் மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் மண்ணடிக்க வந்து அரசாங்கம் வந்து அனுமதி தரணும். லாரிகளுக்கும் கோரிகளுக்கும் அனுமதி கொடுக்குற அரசாங்கம் மாட்டு வண்டி சங்கத்துக்கு முறைப்படி ரசீது போட்டு பகலில் மண்ணடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு அனுமதி தரணும். ஆகையால் வந்து நாட்டு மாடு இனம் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த அடிக்கக்கூடாதுன்னு சொன்ன 6 மாத காலத்துக்குள்ளே வந்து எல்லா நாட்டு மாடையும் அடிமாட்டு ரேட்டுக்கு விற்றுட்டாங்க. எல்லாமே கறி கடைக்கு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நாட்டு மாடு இனம் இது ரொம்ப அழிஞ்சிக்கிட்டு வருது. எங்களுக்கு வாழ்வு பொருளாதாரம் இல்லாமல் நாங்களே வந்து பொண்டாட்டியோட நகை நட்டுகளை வச்சு தான் இன்றைக்கி கஞ்சி குடிக்கிற நிலைமை எங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இது எப்படி நீடித்து வந்துச்சு அப்படின்னா எங்கள் சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் மாட்டு வண்டி சங்கத்து மூலிமா அவங்க சாகிறதுக்கு தவிர வழி கிடையாது. மண் அடிக்க விடலை அப்படின்னாங்கன்னா எங்களுக்கு சாகிறத தவிர வழி இல்லாமல் தான் நாங்கள் இன்றைக்கி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இருக்கிற எல்லா மாடையும் நாங்கள் விற்க ஆரம்பிச்சிட்டோம். நாட்டு மாடு இனத்தை வந்து இன்றைக்கி வந்து ஏதோ ஒரு பன்னாட்டு நிறுவனம் வந்து இன்றைக்கி எங்கிட்ட வாங்கிட்டு போகிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. விளாத்திகுளம் வட்டாரத்தில் இது வரைக்கும் ஒரு 6 வண்டி, ஒரு 6 டெம்போவுக்கு மேலே வந்து மாட்டு வண்டியை தான் நாங்கள் விற்றுட்டோம் மாடுகளை. காரணம் என்ன பண்ணால் எங்களுக்குள்ளே வந்து மண்ணடிக்க விடாதனால நாட்டு மாடு எங்களால் மாடுகளை பராமரிப்பு வசதி இல்லாதனால நாங்கள் அதை விற்று இது பண்ணிட்டோம். எங்களுக்கு வந்து முறைப்படி சீட்டு போட்டு கொடுத்து நாங்கள் பகலில் மண்ணடிக்கிற மாதிரி ஒரு அனுமதி பெற்று தரணும். காவல்துறை அதிகாரிகளுக்கும் நாங்கள் ஒரு கோரிக்கை வைத்துள்ளோம்.